வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி அரை கிலோ, மிளகாய் தூள் சிறிதளவு, பூண்டு 10 பல், உப்பு தேவையான அளவு, பெரிய வெங்காயம் 2, புளி தேவையான அளவு. முதல்ல இது எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு அது நல்லா தண்ணி நல்லா கொதிக்கும்போது தக்காளியை போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறணும். வேக விட்டுட்டு அதை நல்லா தோலை உரித்து வச்சுக்கணும். அப்புறம் அது கூட மிளகாய்த்தூள், பூண்டு, உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் ஒரு விழுதாக அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடணும். அதோட பச்சை வாசனை போகிற வரலையும் நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி விழுது, அதையும் நல்லா சேர்த்து நல்லா கலரிக்கணும். அதுக்கப்புறம் அதோட புளித்தண்ணியை விட்டு நல்லா கெட்டியானோடனே இறக்கிட்டோன்னாக்க தக்காளி ஊறுகாய் தயாராகிடும். Thank you.